என்னுடைய ஆசீர்வாதம் என்னை நம்புற அத்தனை பேருக்கும் உண்டு.
இன்னைக்கு நல்ல ஒழுக்கமாக குரு சொன்னதை கேட்டு செய்கிற மாதிரி ஒரு ஆளை கேட்டாங்க, யாரு இருக்கிறா? ஐயா அவ்வளோ பெரிய இது பண்ணார், அவ்வளோ உயர்ந்து போனால் அவரே சொல்லல. நானே அவருக்கு சிஷியனா இருந்து முயற்சி பண்ணுறேன், பண்ணிட்டு இருக்கிறேன், அவ்வளோதான் வழி. நம்ம மற்ற வழி பண்ண முடியாது. இல்லை, அவர் அதாவது ஒரு குரு என்ன சொன்னாரோ அந்த வழியில போனாக்க அவர் அதை ஏற்றுக்குவார் குரு. அதுக்கு தான் சாட்டா சொன்னார், என்ன நம்புறவங்களுக்கு என்ன ஒரு ஆசை வந்து எப்பயும் வேணுன்ட்டாரு. அவரு சொல்ற மாதிரி நீங்க அந்த அவர் ஏற்றுக்குவாரு. நான் அவருக்கு சரி சரின்ட்டு அதான போயிட்டு மாற்றி பேசினா அப்படி என்ன பண்றது? அந்த மாதிரி எல்லாமே மாறும், ஒவ்வொரு மாறும். ஆனா அது குரு குருவா இல்லை, சிசியன் சிசினா இல்லை.
இப்ப நம்ம குரு சிஷ்யர்கள் இந்த காலத்துல வந்து கொஞ்சம் கடினமா இருக்கு.
ஆமா,
அந்த காலத்துல வந்து ராமகிருஷ்ணருக்கு விவேகானந்தரும் இது நம்ம பத்ரகிரி ஐயா பட்டினத்தாருக்கு பத்ரகிரி மாதிரியும்.
அது நீ சொல்ற சாமி இது ஒரு விஷயம் பாரு. ராமகிருஷ்ணர் விவேகானந்தர் அது ஒரு கதை ஐயா சொல்லுவாரு. ராமகிருஷ்ணருக்கு பேதி ஆகுதான், மழை பெய்யுதான். ஐயோ அப்போ என்ன பண்றாரு, நம்ம ஐயோ குருவுடைய துணி இப்படி கீரே அப்படின்னு சொல்லி ஆற்றுக்கு எடுத்து போய் அறுத்து போயிட்டாராம். அது பேதி ஆகுதுன்னா எல்லாம் மழை போய் அசிங்கமாக இருக்கிற துணி கசக்கு போயிட்டாரு. ஐயோ நம்ம சுசி சிசி நம்ம துணி எடுத்து போய் கசக்கு போயிட்டு கொடை பிடிச்சி போய் பிடிச்சாராம். இருப்பாங்களா நீங்க யாருன்னா சொல்லுங்க. அந்த துணியை கசக்கிறதுக்கு ஒரு சீடன் கிடைப்பானா? ஐயோ சீடை இப்படி போயிட்டா அந்த கொடை பிடிக்கிறதுக்கு குரு இருப்பாரா? அப்புறம் எங்க சாமி நடக்கும் சொல்லுங்க. நாம அந்த தகுதிலாம் நமக்கு இல்லை சாமி. கால் தூசி கூட வராது, அது விட்டுருங்க.
இப்ப நம்ம ஐயாவே இருக்கிறாருங்க ஐயா. இப்ப நம்ம ஐயான்னு மட்டும் இல்ல, பொதுவா எல்லா மகான்களுக்குமே வந்து சீடர்களா இருக்கிறது எப்படி, பக்தர்களா இருக்கிறது எப்படி, ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம்?
இல்ல பக்தரை யார் வேணாலும் இருக்கலாம். பக்தரா இருக்கிறது வந்து நிறைய ஈஸி, யார் வேணாலும் இருக்கலாம். சீடரா இருக்கிறது கஷ்டம். சீடர்னா குரு சொன்ன வழியில போகணும். அவர் ஒரு தீட்சை கொடுத்தாரு, இல்லை ஒரு உபதேசம் கொடுத்தாரு, ஒரு பொன்மொழி சொன்னா அதை நடக்கணும். அது வழியில போகும்போது தான் சீடரா இருக்க முடியும். பக்தனை போனேன் சாமி நான் கூப்பிடு என்ன அது அதை கூட இதை கூட கேட்டு போயினே இருக்கலாம், ஈஸி. இப்போ பக்தர்னா நீ கோயிலுக்கு போறீங்க. இப்போ நம்ம கோயில் ஐயாவோட கோயில் தான் கட்டி வச்சுக்கிறோம். வரவங்க எல்லாம் போய் என்ன பண்ணாங்க, எனக்கு கோயிலில் வந்து என்ன வேணாலும் கேட்கலாம். கல்யாணம் ஆகுது, எனக்கு ஒரு நல்ல பொண்ணாக வேணும், இல்லை நல்ல மாப்பிள்ளையா வேணும், இல்லை எனக்கு ஒரு சொத்து சொந்தம் வேணும், எனக்கு நிலம் வேணும், இல்லை பணம் வேணும், இல்லை வீடு கட்டணும், இல்லை எதையோ ஒன்று கேட்டு போயிட்டே இருக்கலாம். அது வந்து பக்தி மார்க்கத்தில் போயிடும். ஆனால் பக்தனை ஈஸியாக இருக்கலாம். அதெல்லாம் ஒன்றும் அது பக்தனுக்கு கட்டுப்பாடே கிடையாது. பாருங்க, இப்போ சிஷியனாக்க பாருங்க, எல்லாம் வெள்ளை போட போடணும், கறி தின்னக்கூடாது, அது பண்ணக்கூடாது, இது எவ்வளோ ரூல்ஸ் இருக்குது. வித்தியாசம் தானே தெரியும்.
பக்தர்கள்னாக்கா என்ன வேண்டுதல் வேணாலும் இது வேணாலும்.
வேண்டு வச்சு போயிட்டே இருக்கலாம். கறி தின்னலாம் போய் சாமி கும்பிடலாம். இது பக்கமே போகக்கூடாது சீடர். முரண்பாடு எவ்வளோ வேகுது முரண்பாடு. ஆமா
அதே மாதிரி இப்ப நிறைய மகான்களும் சித்தர்களும் நமக்கு உபதேசம் கொடுத்திருக்காங்க, நிறைய பாடல்கள் சொல்லியிருக்காங்க, நிறைய நல்வழி இதெல்லாம் காமிச்சிருக்கிறாங்க.
ஆமா. ம் ம்
அதுல வந்து அகத்தியர் வந்து சொல்றாரு, ஊரை சுத்தி மோட்சம் கிடைக்காது, நம்மள சுத்தினாதான் மோட்சம் கிடைக்கும், முக்தி கிடைக்கும்.
ஆமா.
அப்படி இந்த மனித உடலுக்குள்ள என்னென்ன ஆச்சரியம் இருக்கு, அப்படி என்ன இருக்கு?
இல்ல, இது வந்து ஒரு பூமியை தோண்ட தோண்ட என்னெல்லாம் வருது. இப்போ சாதாரண சொல்லுங்க, பூமியில வந்து உதவாத பொண்ணு ஒரு பிளாஸ்டிக்னு வச்சுக்கோங்க, உயர்ந்த பொண்ணு வந்து வைரம்னு வச்சுக்கோங்க, எல்லாம் எங்கேருந்து வருது?
பூமிக்குள்ள
அதே மாதிரி நமக்குள்ளேயும் இந்த பூமின்ற உடல்களை தோண்ட தோண்ட எல்லாமே வரும். ஆனா அந்த தகுதி நமக்கு வேணும். உள்ள இருந்து அந்த தோண்ட தோண்ட பூமியை தோண்ட தோண்ட வர மாதிரி இந்த மனுஷன்ற ஒரு உடலுக்குள்ள தோண்ட தோண்ட நீ வந்து உள்ளுக்குள்ள மனத்தை போய் கடைஞ்சி அதுல இருந்து இங்க ஒரு மேல வரும்போது மேல எல்லாமே வரும். தகுதி போகணும், அது கடைஞ்சி எல்லாமே வரும். இப்போ ஒரு சாதாரண ஒரு சித்தர்னு சொல்றோம், எங்கிருந்து வந்தான் சித்தர்?
மனிதனா இருந்ததான்
அப்போ அவன் கடைஞ்சா அப்படி. அதுக்கு தான் சொன்னாங்க, இந்த பார்க்கல கடைஞ்சா லைனா வந்துச்சு இல்லை, அந்த மாதிரி நமக்குள்ள கடைஞ்சா எல்லாமே வரும். அந்த கடையிற திறமை நமக்கு வேணும். முடியுமா? யோசிச்சு பாருங்க.